வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் இயக்குனர் mari selvaraj வாழை திரைப்படத்தின் வெற்றி விழாவில் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம ஜீவா சினிமாவிற்கு கிடைத்த வெற்றி, ஜீவா சினிமாவுடன் தொடர்புடைய ஒரு விஷயம். உங்களுக்கே தெரியும், வாழை திரைப்படம் வந்தோன்னே நம்ம அதை பாராட்டி ஒரு விமர்சனம் போட்டோம். பெரிய அளவில் மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு. பல பேர் சார் அந்த விமர்சனம் பார்த்துட்டு படம் பார்த்தோம் அப்படின்னாங்க. சில பேர் சார் அந்த விமர்சனம் ரொம்ப அருமை சார், உண்மையிலேயே நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அழுதோன்னாங்க. டிபேட் சேனலில் நான் ஒரு பேட்டி கொடுத்தேன், அதையும் பலரும் பாராட்டினாங்க. அந்த விஜயகாந்த் பாட்டு, ரஜினி ரசிகர் செக்மெண்ட்டு, கிராமங்களில் உள்ள உளவியல், பூங்குடி டீச்சரை பற்றி வந்த விமர்சனம் எல்லாவற்றையும் குறித்து நான் பேசினது ரொம்ப பாசிட்டிவாக அந்த படத்துக்கு இருந்தது. பலரும் அதை பாராட்டினாங்க. இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு செய்தி வந்தது. வாழை திரைப்படத்தில் அந்த விபத்தில் நடந்தபோது அந்த பெட்மா நகர் பகுதியில் அதிகமாக இருந்தது இஸ்லாமியர்கள். அந்த இரவு நேர இஷா தொழுகை முடித்துவிட்டு வரும்போது பல பேர் உயிரை காப்பாற்றியவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற அந்த செய்தி எனக்கு ஃபார்வர்டு மெசேஜாக வந்தது. நான் தொடர்பு கொண்டு இது உண்மையான்னு கேட்டேன். உண்மைதான், ஆனால் அந்த படத்தில் செத்து போனப்ப மற்ற சமூகத்தினுடைய பங்களிப்பை பற்றி எதுவுமே இல்லை. குறிப்பாக முஸ்லீம்கள் காப்பாற்றியிருக்கிறாங்க. இது சினிமாவாக இருந்தால் பரவாயில்ல, உண்மை சம்பவம் என்று சொல்லி எடுத்ததுனால் இஸ்லாமியர்கள் காப்பாற்றியதை அவர் பதிவு செய்திருக்கணும்னு பல இஸ்லாமிய அமைப்புகள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஆதம்பாவாங்கிற திரைப்பட தயாரிப்பாளர் அந்த பெட்மா நகரில் உள்ள இஸ்லாமியர்களுடைய உறவினர்களை தொடர்பு கொண்டு அந்த விபத்தில் சிக்கி காப்பாற்றப்பட்டவர்கள் எத்தனை இஸ்லாமியர்கள் காப்பாற்றினாங்க, எத்தனை மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் காப்பாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற டீட்டெயிலோட பேசினார். என்கிட்ட இன்டர்வியூ கொடுத்தார். ஏன்னா நானாக பேசலை, ஏன்னா எனக்கு அந்த சம்பவம் குறித்து நேரடியாக தெரியாதனால அதில் நேரடியாக தொடர்புடைய நண்பர்கள்ட்ட நான் பேட்டி எடுத்தேன். ஆதம் பாபா வந்து அந்த பேட்டி கொடுத்தார். முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களும் மறவர்களும் நாடார் சமூகத்தினரும் அந்த விபத்து பாதிக்க அந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பள்ளர் சமுதாய தோழர்களை காப்பாற்றியிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாதி மறுத்து அங்கே மனிதாபிமானத்தோடு அங்கே மதம் கடந்து சாதி கடந்து உதவி இருக்கிறார்கள் என்பது உண்மை. அருமையான படம் எடுத்த mari selvaraj கிளைமேக்ஸில் மற்ற ஜாதிக்காரங்களும் சேர்ந்து மற்ற சமூகத்தினரும் மதத்தினரும் சேர்ந்து காப்பாற்றுனாங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தா எவ்வளோ அருமையான விஷயமா இருக்கும். சமூகத்துக்கு எவ்வளோ ஒரு நல்ல செய்தி கன்வே ஆயிருக்கும். பாரியா, இங்கே ஜாதி உணர்வு இல்லை, ஜாதி உணர்வு இருக்கிறத பதிவு செய்கிறாரு mari selvaraj. அதை யாரும் மறுக்கல. சாதி உணர்வு இங்கே இருக்கு, சாதியால் ஒடுக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்படுறான், பள்ளிக்கூடத்தில் சாதி இருக்கு, கல்லூரியில் சாதி இருக்கு, அரசியலில் சாதி இருக்கு, வேலை பார்க்குற இடத்துல சாதி இருக்கு, எல்லாத்தையும் பதிவு செய்கிற mari selvaraj சாதி உடைகின்ற இடத்தையும் சாதி மறுத்து சாதி எனக்கு தேவையில்லை, மனுஷன்தான் தேவை அப்படின்னு தன் உயிரை பணயம் வைத்து மற்ற சாதிக்காரன் மாரி செல்வராஜினுடைய உறவினர்களை காப்பாற்றியிருக்கிறார் என்கின்ற உண்மை சம்பவத்தை அவர் மறைக்கலாமா அப்படின்னு ஆதம் பாபா என்னுடைய பேட்டியில கேட்டார். அப்ப நான் சொன்னேன், mari selvaraj கண்டிப்பா இதற்கு பதில் சொல்வார். எனக்கு தெரிஞ்சு mari selvaraj அதை திட்டமிட்டு மறைச்சிருக்க மாட்டார். mari selvaraj இதற்கு கண்டிப்பாக பதில் சொல்வார். ஏன்னா இந்த பேட்டியில நம்ம வந்து அவரை குறை சொல்லலை, விமர்சிக்கலை, அவர் மீது ஏதோ அபாண்டமான பழி இல்லை. ஏன்னா சில சாதி வெறியர்கள் அவர் மீது அபாண்ட பழி வைக்கிறாங்க.
பெரிய இவன் மாதிரி படம் எடுக்கிறான் அப்படின்னு அவரை திட்டுற குரூப் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. நாம வைக்கிற விமர்சனம் பார்வை என்பது வேற. நாமளும் சாதி ஒழிப்பு சமூக நீதி கண்ணோட்டத்துடன் தான் அவருடைய படங்களை அனுபவம். அதிலிருந்து மாற்று மாற்று கருத்து விமர்சனத்தோடு அணுகுவோம், அது வேற. மற்றபடி இந்த சாதிக்காரெல்லாம் படம் எடுக்கிறானா, இவங்கெல்லாம் கார்ல போறாங்களா, இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற ஒரு சாதிய நிலவுடைமை வன்மத்தோட பேசுற ஒரு கூட்டம் இருக்கு, அது வேற. அதை இதையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஆக நம்ம இப்படி ஒரு கோரிக்கையை வைத்தோம், அதை mari selvaraj உணர்ந்திருக்கிறார். mari selvaraj வந்து புரியுது, ஜீவா சகாப்தன் பேசினது, ஜீவா சினிமால பேசி பேசினது அனைத்துமே நம்ம நோக்கத்தில், நம்ம உணர்வுடன் சாதி ஒழியணும், சமூக நீதி, எல்லா சமுதாய மக்களும் நல்லா இருக்கணும், இந்த உணர்வுடன் கொடுக்கப்பட்ட பேட்டிங்கிறதை mari selvaraj உணர்ந்திருக்கிறார். அதை பகையாக பார்க்கல, எதிர்ப்பா பார்க்காம அதை உணர்ந்திருக்கிறார். அதை mari selvaraj இப்போது சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்லாமியர்கள் தான் எங்களை காப்பாற்றினார்கள். இந்த வார்த்தை mari selvaraj வாயிலிருந்து வந்திருக்கு. அந்த கிளிப்பிங் கூட இருக்கு, நீங்க பாருங்க.
இதை இந்த படத்தை பதிவு பண்ணது மூலமாக இஸ்லாமிய தோழர்கள் தான் இந்த படத்தை, இந்த மக்களை காப்பாற்றினாங்க, உண்மை வெளியே வந்திருக்குல்ல, அது எனக்கு போதுமானது.
மாரி செல்வராஜே சொல்லியிருக்காரு, இஸ்லாமியர்கள் தான் எங்களை காப்பாற்றினார்கள் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. இது அந்த படத்தின் கிளைமேக்ஸ்ல ஏன் அவர் காமிக்கலைங்கிற விமர்சனத்துக்கு கூட பதில் சொல்லியிருக்காரு. இப்ப பரவாயில்ல, அந்த உண்மை இப்ப எல்லாருக்கும் வெளியே வந்துருச்சு, இப்ப எல்லாரும் பேசுறாங்கிறார். யார் பேசுனா? நம்ம ஜீவா சினிமா தான் பேசுச்சு. ஜீவா சினிமாவுக்கு அப்புறம் பலர் அதை பேசினாங்க. ஜீவா சினிமா முதன் முதலில் அதை தொடக்கி வைத்தது. ஆதம்பாவை வைத்து அந்த பேட்டி எடுத்து இஸ்லாமியர்கள் காப்பாற்றினார்கள், அந்த காட்சியை ஏன் காண்பிக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தோடு அந்த விஷயத்தை பேசணும். அதற்கு mari selvaraj ஆமாம் இஸ்லாமியர்கள் தான் எங்களை காப்பாற்றினார்கள் நாங்க, பிற சமூக மக்களும் சேர்ந்துதாங்கிற ஒரு வார்த்தையை மாரி செல்வராஜே பதிவு செய்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அது பிற சமூகங்கிற இடத்துல நாடார் சமூகத்தையும் மறவர் சமூகத்தையும் நீங்க போட்டுக்கலாம். அதே சமூகம் அந்த சமூகத்தை ஒடுக்கும் போதும் நம்ம எதிர்த்து நிற்போம். அதுக்காக ஜாதி கடந்து மதம் கடந்து கைகோர்த்து மனிதாபிமானத்தோட வா தோழா உன்னை காப்பாத்துறேன்னு சொல்றப்ப அதையும் பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. mari selvaraj அப்போது ப படத்தில் அதை பதிவு செய்யலைனாலும் இப்ப மேடையில வெளிப்படையா முஸ்லிம்கள் தான் காப்பாத்துனாங்க, பிற ஜாதியினர் எங்களை காப்பாத்துனாங்கன்னு அவர் பேசியிருக்கிறாரு. இப்போது முஸ்லிம்கள் காப்பாற்றியதை பல பேர் பேசுகிறார்கள், அது மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்காரு. ஜீவா சினிமால பேசியது வாழை படத்தினுடைய தாக்கமாக ஒரு மத நல்லிணக்க விஷயம் வெளியே வந்திருக்கு. ஒரு பள்ளர் சமுதாயத்தை தோழருக்கு பிரச்சனைனா முஸ்லீம் வருவான், மறவர் வருவான், நாடார் வருவான். ஏன்னா மனுஷன் தான் பெருசு. ஜாதிங்கிறது செயற்கை, செயற்கையா ஒரு மனிதன் மீது திணிக்கப்பட்டது. மனித குணம்ங்கிறது ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது காப்பாற்ற காப்பாத்துறது தான் இயற்கை குணம். அதை காப்பாற்றாம தடுக்கிறது சாதி வெறி, அந்தஸ்து, பணம், நில உடைமை, இருக்கிறவன் இல்லாதவன், அவன் இவன், பதவி, அதிகாரங்கிறத செயற்கை கூறுகள் அடையாளங்கள்லாம் சேர்ந்து தான் மனுஷனுக்கு தலையில கொம்பு முளைக்க வைக்கிறது. அந்த கொம்பெல்லாம் உடைச்சிட்டு மனிதனுடைய இதயம் விரிகின்ற நேரம்ங்கிறது ஒரு மனிதன் உயிருக்கு போராடும் போது அவன் என்ன சாதி, அவன் என்ன மதம், என்ன மொழி, என்ன மாநிலம் பார்க்காம அவனை கை கொடுத்து எப்படியாவது நான் அவனை காப்பாத்திரம்லா, வாங்கல வந்து எப்படியா பா லாரிக்கெல்லாம் அந்த பொம்பளை பிள்ளை சீக்கிரப்பா விட்டுருன்னு இறங்குறான் பாருங்க. அந்த அங்கதான் மனுஷன் ஜெயிக்குது, அங்கதான் மதம் தோக்குது, சாதி தோக்குது, மனிதாபிமானம் ஜெயிக்குது. ஸோ mari selvaraj அந்த வலியோடு சேர்த்து இந்த விஷயத்தையும் பதிவு செய்திருந்தா அற்புதமா இருக்கும். பரவாயில்லை, நம்ம ஜீவா சினிமா அது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கோம். இன்னைக்கு mari selvaraj அது குறித்து பதில் சொல்லி இருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி mari selvaraj அவர்களே. ஒரு ஈகோவா பார்க்காம என் படத்தை விமர்சிக்கியா அப்படின்னு எடுத்துக்காம, நான் நான் ஒரு விஷயத்த சொன்னேன், ஜீவா சகாப்தன் விடுபட்ட இன்னொரு விஷயத்தை கேள்வி கேட்கிறாரு. ஆமா, ஜீவா சகாப்தன் சொன்னது சரிதான், ஜீவா சினிமாவில் வந்த பேட்டி உண்மைதான், ஆதம்பாவா சொன்னது உண்மைதான் என்று எங்களை பெருமைப்படுத்தும் விதமாக, எங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக வெற்றி விழாவில் ஆம், இஸ்லாமிய தோழர்களும் பிற சமூக தோழர்களும் தான் எங்களை காப்பாற்றினாங்கன்னு ஒப்புக்கொண்டமைக்கும், அதை அறிவித்து கொண்டு அதை மகிழ்ச்சியாக தெரிவித்ததுக்கும் ஜீவா சினிமா உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறது. நீங்க உண்மையில் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல படைப்பாளி என்பதை மீண்டும் ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா காசு பார்க்குற டைரக்டராக இருந்தால் இந்த மாதிரி கதைகளை யோசிக்கவே மாட்டீங்க. என்னடா சாவு, இது வலி, தோத்து போகிறான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தோட யோசிக்க மாட்டீங்க. இதை வச்சு எப்படி இது பண்ணலாம், இதில் எப்படி ஒரு டப்பா குத்து வைக்கலாம், இதில் எப்படி ஹீரோ நாலு பேரை காப்பாற்றுற மாதிரி ஒரு ஃபைட் சீன் வைக்கலாம், இதில் எப்படி பிஜிஎம் வைக்கலான்னு மட்டும் யோசிப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஆட்கள் கிடையாது. நம்ம திருநெல்வேலி, நம்ம தூத்துக்குடியோட வாழ்வியலை காமிக்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. அந்த விதத்தில் நீங்கள் ஒரு நல்ல படைப்பாளியாக, ஒரு எழுத்தாளராக வெற்றி பெற்றிருக்கீங்க. அதன் மீது ஒரு விமர்சனம், ஒரு மாற்று பார்வை, ஒரு ஃபீட்பேக் வரும்போது அதில் உங்கள் ஈகோவை விட்டு தந்து, இல்லை இல்லை நான் எப்படி ஒத்துக்குவேன், நான் ஒரு வழி எடுத்திருக்கேனாக்கும், நான் ஒரு பெரிய படைப்பாளியாக்கும், இவனுங்க பெரிய இது ஒரு படத்தை எடுத்து பாருல நீ, இந்த மாதிரி குதர்க்கமாக விதண்டாவாதமாக பேசாமல் அவர் என்ன சொல்றாரு, அவர் ஒரு சினிமா விமர்சகரா, அரசியல் சமூக ஆய்வாளரா, அவர் என்ன பார்வை முன்வைக்கிறாரு, பாசிசமா பேசுறாரா அல்லது சோசலிசமா பேசுறாரா, எந்த தத்துவத்திலிருந்து நம்மை பார்க்கிறார், நம்மிடம் கேள்வி கேட்கிறார் என்பதை உணர்ந்து அதே பார்வையில் இஸ்லாமியர்கள் உதவினார்கள், எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு mari selvaraj. இந்த ஈகோ இப்போ நானும் அப்படிதான். இப்போ நீங்க வந்து என் மீது, அதாவது நான் ஒரு நோக்கத்துல சொல்றேன், என்னுடைய நோக்கம் கொண்ட என்னுடைய தோழன், என்னை மாதிரியே கொள்கை உணர்வு கொண்ட சமூக நீதி கொண்ட ஒரு தோழர், தோழர் நீங்க பேசுனதுல ஏதோ ஒரு பிசிறு தட்டுறது, அப்படி இல்லையே, இது இப்படி, இதை நீங்கள் சொல்லியிருக்கலாமே, இதை நீங்கள் விட்டுட்டீங்களோ அப்படின்னு சொன்னால் நான் அடுத்த முறை அதை சேர்த்து தான் பேசுவேன். இதை நான் போன முறை பேசும்போது என் கவனத்துக்கு வரல, மன்னிச்சுக்கோங்க, நான் பேசுவேனே ஒழிய இவங்க சொல்லி என்ன நான் கேட்குறது, நீ என்ன எனக்கு மேலே பெரிய ஆளா அப்படிங்கிற ஈகோ. அப்படி ஈகோ இருந்தால் நீ ஒரு படைப்பாளியாகவோ நீ ஊடகவியலாளராகவோ மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு தொண்டனாகவோ இருக்க முடியாது. நீ அப்படியே தன்னை அப்படியே நெஞ்ச நிமித்தி நான் யாராகணுங்கிற மாதிரி போகக்கூடிய மனநிலை, அந்த மனநிலை மாரி செல்வராஜுக்கு இல்லை. mari selvaraj ஒரு நல்ல படைப்பாளி என்பதையும் நல்ல மனிதர் என்பதையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். மகிழ்ச்சி. உங்கள் மீது நாங்கள் வைத்த கேள்விகள், விமர்சனம்ங்கிற வார்த்தையை கூட நான் பயன்படுத்தல mari selvaraj. அன்னை mari selvaraj இதை ஏன் விட்டுட்டாரு அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் கேட்டேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. தயாரிப்பாளர் ஆதம் பாவா தான் காலையில் இதை அனுப்பி நம்ம எடுத்த பேட்டிக்கு mari selvaraj பதில் சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஜீவானார். அந்த தயாரிப்பாளர் உங்களுடைய பதிலால் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார். பல இஸ்லாமிய அமைப்புகள் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, அற்புதமான விஷயம், நீங்கள் அதை பேசுனீங்க, இன்னைக்கு mari selvaraj சொல்லியிருக்காரு, மாரி செல்வராஜுக்கு அந்த அல்லாஹ் நல்ல வாழ்வை கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. இது எப்பேற்பட்ட ஆசீர்வாதம்.
இப்போ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. அவங்க அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஒரு மறுமை நல்லா இருக்கும்னு அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறேன்னு இஸ்லாமிய அமைப்புகள் உங்களுக்கு சொல்கிறாங்களே, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் mari selvaraj. இது மாதிரி இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் பிற சமூக மக்கள், எல்லா சமுதாய மக்களிடையும் இடதுசாரி, கம்யூனிச, பெரியாரிய மக்களை விரும்புகின்ற தமிழ் உணர்வாளர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலும் அடுத்தடுத்த படைப்புகளை நீங்கள் எடுங்க. ஒடுக்கப்பட்டோர் வழியை பேசுங்க, நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஒடுக்கப்பட்டோர் வழியை பேசுங்க, கீழ்வெண்மணி பிரச்சனை இருக்குது, நிறைய இந்த மாதிரி படங்களை ஆவணப்படுத்துங்க, பேசுங்க, அதெல்லாம் நான் மறுக்கலை. ஆனால் சமூகத்திலிருந்து யாரையும் தனிமைப்படுத்திட வேணாம். எல்லோரும் சேர்ந்தது தான் அந்த சமூகம். யா நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தவிர பிற சமூகத்தினர் எல்லோருமே ஒடுக்குபவர்களாக, அடிப்பவர்களாக, வெறி பிடித்தவனாகலாம் இருக்க மாட்டாங்க. பிற சமூகத்திலிருந்து எத்தனையோ போராளிகள் உருவாகிக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் நீங்களே இடதுசாரி சிந்தனையாளர்களால உங்களுக்கே அந்த அரசியல்லாம் புரியும். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் தொடர்ந்து படம் எடுக்கணும். ஜீவா சினிமா போன்ற ஊடகங்கள் உங்களுடைய படங்களை தொடர்ந்து திறனாய்வு செய்து ஆய்வு செய்து உங்களுக்கான பாராட்டுகளையும் ஊக்குவிப்புகளையும் உங்களுக்கான ஆதரவையும் தொடர்ந்து வழங்கும் அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்னொன்று, அந்த பூங்கொடி டீச்சர், அந்த பூங்கொடி டீச்சர் கிளைமேக்ஸில் என்ன காணாமல் போயிட்டாங்க, அப்போ சும்மா ஒரு கிளுகிழுப்புக்கு தான் அந்த பூங்கொடி டீச்சரா அப்படிங்கிற விமர்சனம் வந்தது. சாரு நிவேதா கூட அதை வந்து ரொம்ப ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு வலுவு சொற்கள்ங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு கொச்சை சொற்களில் அதை வந்து இது ஏதோ ஒரு செக்ஸுவலான ஃபீலிங்குங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. நம்ம அதை கண்டித்து கூட போட்டோம். நீங்கள் ஒரு ஒரு டீச்சரையும் மாணவன்கிறது அடிப்படையான ஒழுக்க விதிகளுக்கு அற விழுமியங்களுக்கு மாறானது அல்லவா அப்படிங்கிற கேள்வியை வந்து நியாயம். ஆனால் அதை உடனே வந்து இங்கே கண்ணீரும் விந்துவும் இருக்குங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீமான ஒரு தாய்லாந்தில் நடக்கிற ஒரு செக்ஸ் கா ஒரு கான்க்ளேவ் மாதிரி நீங்கள் சித்தரித்தது ரொம்ப அபத்தம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வக்கரத்தை காமிக்குதுன்னு எழுத்தாளர் சாருவுக்கு கூட நம்ம கண்டனம் தெரிவித்தோம். இப்போ அதற்கு mari selvaraj கூட ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். கடைசியில் அந்த லேடியோட அந்த ஹீரோயினோட கால் ஷீட்டு கிடைக்கல. இவ்வளோ பெரிய சோகத்தில் கடைசியாக அந்த அவங்க அம்மா மாதிரி பூங்குடி டீச்சர் மடியில் உட்காந்து அவன் அழுகிற மாதிரி அந்த அந்த டீச்சர் ஆறுதல் சொல்கிற மாதிரி கிளைமேக்ஸை முடிக்கலாம்லாம் பிளான் பண்ணியிருந்தேங்கிறாரு. அப்படி முடிச்சிருந்தா இந்த விமர்சனமே வராமல் போயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கூட mari selvaraj சொல்லியிருக்காரு. எப்படியாக இருந்தாலும் நம்ம ஜீவா சினிமாவோடு தொடர்புடைய விஷயமா இருக்கிறதுனால இதை ஒரு பாராட்டி வீடியோ போடணுங்கிறக்காக தான் போட்டேன். இஸ்லாமியர்கள் காப்பாற்றியிருக்கிறார்கள், நாடார்களும் மறவர்களும் காப்பாற்றியிருக்கிறார்கள் என்ற உண்மையை ஒப்புக்கொண்டு அதை பெருந்தன்மையோடு ஒப்புக்கொண்ட மாரி செல்வராஜுக்கு நன்றி, அன்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இது போன்ற சமூக நல்லிணக்க படைப்புகளை தாருங்க. அதில் சின்ன விமர்சனங்கள், சில பார்வைகள், விடுபடல்கள் இருந்து தோழமையுடன் சுட்டி காட்டினா அதை வன்மத்தோடு அணுக வேணாம். நீங்கள் வன்மத்தோடு அணுகலை. சில பேர் கமெண்ட்ல வந்துட்டு mari selvaraj படத்தை திட்டுறியா அப்படின்னு உடனே ஒரு எதிர்த்தளத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை இருக்குது. அது ஒரு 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 முதிர்ச்சி இல்லாத தன்மையாக பார்க்குறேன். இனிமேல் அதை புரிஞ்சுக்கோங்க, என்ன எந்த நோக்கத்தில் விமர்சனம். அம்மா கூட பையனத்தை அடிக்க தான் செய்வாங்க. அம்மா பையனை அடிக்கிறது வேற, யாரோ ஒருத்தன் வந்து ஒருத்தன் உங்களை வலிக்கணுங்கிறதுக்காக அடிக்கிறது வேற. அம்மா பையன் அடிக்கிறதும் அவன் அடிக்கிறதும் ஒன்றா, அப்படி எடுக்கக்கூடாது.
ஆகவே தோழமை சுட்டல் எது, விமர்சனம் எது அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட சில சினிமா ரசிகர்கள் மாறணும். வெறி பிடித்த ரசிகர்கள் மாதிரி இருக்கக்கூடாது. படைப்புக்கு தான் நம்ம அடிமையாக இருக்கணும். படைப்பாளியின் மீது விமர்சனம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும், அதை திருத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும். அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக நம்ம முதிர்ச்சியாகும். அது உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களாகிய உங்களுக்கும் பொருந்தும். மாரி செல்வராஜுக்கு ஜீவா சினிமா சார்பாக அன்பும் நன்றியும். தொடர்ந்து நாம் உரையாடுவோம், களமாடுவோம். இது போன்ற சினிமா செய்திகள், சினிமா தொடர்பான அரசியல், அரசியலுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் சினிமா என பல்வேறு சுவாரஸ்யமான தரவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.